அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் அரைவட்ட வடிவிலான பூங்காவை வேலியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு சங்கிலியினுடைய நீளம் எழுபத்தி ரெண்டு மீட்டர் எனில் பூங்காவினுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு அரைவட்ட வடிவில் படம் வரைஞ்சுக்கிடுவோம். நான் முழு வட்டத்தினுடைய சுற்றளவு டூ பை ஆர்னு தெரியும். அப்போ அரை வட்டத்தினுடைய இந்த வட்டவில் பகுதி, இந்த பகுதி வந்து பையார். அடுத்து பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம கூட்டணும். அப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆறு, இது ஒரு ஆறு. அப்போ அரை வட்டத்தினுடைய சுற்றளவு பையார் கூட்டல் டூ ஆர். ரெண்டுலேயுமே ஆர் பொதுவாக இருக்குது. அதனால் ஆறை வெளியில் வச்சுட்டு பை கூட்டல் டூ அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவில் நம்ம என்ன செய்யலாம், இதனுடைய மதிப்பை அப்படி பிரதியிடலாம். அப்போ ஆர் பை கூட்டல் ரெண்டு ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு மீட்டர் நம்ம கொடுத்துருக்குறாங்க. இப்போ பையனுடைய மதிப்பை அப்படி பிரதியிடுங்க. இருபத்தி ரெண்டு பை ஏழு கூட்டல் ரெண்டு ஆர் ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு. இப்போ இந்த ரெண்டுக்கு இதுக்கு பொது மடங்கு எடுப்போம். அப்போ ஏழை பொது மடங்கு எடுத்துட்டோம்னா இருபத்தி ரெண்டு, ஏழை கொண்டு ரெண்டை பெருக்குங்க பதினான்கு. இந்த பதினாலையும் இருபத்தி ரெண்டையும் நம்ம கூட்டினோம்னா முப்பத்தி ஆறு கிடைக்கி. அப்போ இந்த முப்பத்தாறு பை ஏழு இங்கே பெருக்கல்ல இருக்குது, அங்கே போகும்போது எதாகும், வகுத்தலாக மாறும். அப்போ மாறும்போது இந்த முப்பத்தாறு இங்கே பகுதிக்கு வந்துடும், இங்கே இருக்கக்கூடிய ஏழு அங்கே தொகுதிக்கு வந்துடும். இதுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். ஆறுடைய மதிப்பு கிடச்சிரும். ஆறு ஆறு முப்பத்தாறு, பன்னெண்டு ஆறு எழுபத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு, ரெண்டாறு பன்னிரெண்டு, ரெண்டையும் ஏழையும் பெருக்குனீங்கன்னா பதினாலு மீட்டர். அப்போ ஆரத்தினுடைய மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், பதினாலு மீட்டர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். நமக்கு கேட்டிருக்கிறது பூங்காவினுடைய பரப்பு கேட்டிருக்கிறாங்க. அப்போ அரை வட்டத்தினுடைய பரப்பு நமக்கு தெரியும். முழு வட்டத்தினுடைய பரப்பு பையார் ஸ்கொயர், அரை வட்டத்தினுடைய பரப்பு அரை பையார் ஸ்கொயர். இதில் அப்படியே ஆரத்தினுடைய மதிப்பை பிரதியிடுவோம். அரை பெருக்கல் பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆறுடைய மதிப்பு பதினாலுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ பதினாலு பெருக்கல் பதினாலு. இப்போ இந்த ஏழுக்கும் பதினாலுக்கும் கட் பண்ணுவோம். ஒரு ஏழு ஏழு, ரெண்டு ஏழு பதினாலு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு. இருபத்தி ரெண்டையும் பதினாலையும் பெருக்குவோம். அப்போ பதினாலையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கும்போது இருபத்தி எட்டு, மறுபடியும் ஒரு இருபத்தி எட்டு கூட்டுங்க, எட்டு பத்து, மீதி ஒன்று மூணு, முந்நூற்றி எட்டு. அப்போ முந்நூற்றி எட்டு சதுர மீட்டர். நமக்கு ஆப்ஷனில் டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.